குறிப்பாக நாம் ஜெபிக்க வேண்டிய மிக முக்கியமானது என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியினுடைய ஒரு நிறைவு நமக்கு வேணும். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வந்திருக்கலாம், ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளிருந்து என்ன பண்ணும்? வெளிப்படும். ஆண்டவர் சொன்னார், விசுவாசிக்கனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் என்ன பண்ணும்? அதுக்கு தடையா இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு சிலுவைக்கு நாம் என்ன பண்ணோம்? கொடுக்கணும். ஒரு வாய்க்கால்ல தண்ணி பாய்ந்து ஓடி வரணும்னா அந்த வாய்க்கால்ல என்ன இருக்கக்கூடாது? எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. ஒரு தடங்கள் இல்லாத ஒரு வாய்க்காலா இருக்கும் பொழுது தண்ணீர் என்ன பண்ணும்? பாய்ந்து வரும். அதுபோல நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போதே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வந்திருக்கிறார் என்று நீங்க சொல்லலாம். ஆனா நாம் பரிசுத்த ஆவியினுடைய நிறைவை நாம் என்ன பண்ணோம்? அனுபவிக்கணும். அந்த நிறைவுன்னா என்ன அர்த்தம்? அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ளிருந்து வெளியே பாய்ந்து வருவதற்கு நமக்கு என்னென்னலாம் தடை இருக்கோ எல்லாவற்றையும் சிலுவையினால் புடமிடணும். எல்லாம் எனக்கு இருக்கிற ஆசை, எனக்கு இருக்கிற பண ஆசை, எனக்கு இருக்கிற பெருமை, எனக்கு இருக்கிற எனக்குரிய சுபாவங்கள் அத்தனையும் சிலுவையினால் என்ன பண்ணும்? புடமிடணும்.